அனைவருக்கும் வணக்கம். Welcome to NILAVANAM Tamil.
எச்சம் மற்றும் அதன் வகைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முற்று பெறாத வினைச்சொல் எச்சம் என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக படித்த, உண்ட, ஓடுகின்ற, பார்க்கும் என்று வரும். எச்ச வினை இரண்டு வகைப்படும். ஒன்று வினையெச்சம், இன்னொன்று பெயரெச்சம். முதலில் பெயரெச்சம் பற்றி பார்க்கலாம். பெயரெச்சம்: ஒரு எச்ச வினையானது ஒரு பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம் எனப்படும். எடுத்துக்காட்டாக படித்த பெண், ஓடுகின்ற பையன், பார்க்கும் கண்ணன். பெயரெச்சம் நான்கு வகைப்படும். ஒன்று தெரிநிலை பெயரெச்சம், இன்னொன்று குறிப்பு பெயரெச்சம், மூன்றாவது எதிர்மறை பெயரெச்சம், நான்காவது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். தெரிநிலை பெயரெச்சம்: இது காலத்தை வெளிப்படையாக காட்டும். செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் என்னும் ஆறினையும் உணர்த்தும். எடுத்துக்காட்டாக உண்ட இளங்கோவன். இதில் செய்பவன் இளங்கோ, காலம் இறந்த காலம், கருவி கலம், நிலம் வீடு, செய்பொருள் சோறு, செயல் உண்ணுதல். மேலும் எடுத்துக்காட்டுகள்: கற்ற மாணவன், சொன்ன மாதவி, பாடிய கோதை. குறிப்பு பெயரெச்சம்: காலத்தையோ செயலையோ உணர்த்தாமல் பண்பினை மட்டும் உணர்த்தும் பெயரெச்சம் குறிப்பு பெயரெச்சமாகும். காலத்தை குறிப்பால் உணர்த்தும். எடுத்துக்காட்டாக நல்ல மாணவன், அழகிய மயில், கரிய யானை, பெரிய வீடு. அடுத்தது எதிர்மறை பெயரெச்சம். பெயரெச்சமானது எதிர்மறையாக பொருள் தரும். எடுத்துக்காட்டாக ஓடாத வண்டி, பாடாத பெண், செல்லாத பையன். அடுத்ததாக ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். எதிர்மறை பெயரெச்சத்தின் எச்ச வினையின் இறுதி எழுத்து கெட்டு, அதாவது மறைந்து பொருள் தருவது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சமாகும். எடுத்துக்காட்டாக பாடாத, ஓடாத, ஓடா. மேலும் எடுத்துக்காட்டுகள் ஓடா வண்டி, பாடா பெண். பெயரெச்சம் கால வகையால் மூன்று வகைப்படும். அவை இறந்த கால பெயரெச்சம், நிகழ்கால பெயரெச்சம், எதிர்கால பெயரெச்சம். எடுத்துக்காட்டுகள் படித்த முகிலன், படிக்கின்ற முகிலன், படிக்கும் முகிலன். பெயரெச்சம் காலம் காட்டும். அடுத்தது வினையெச்சம் மற்றும் அதன் வகைகளை பற்றி பார்க்கலாம். வினையெச்சம்: ஒரு எச்ச வினையானது வினை சொல்லை, அதாவது வினை முற்றினை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம் எனப்படும். எடுத்துக்காட்டாக செய்து பார்த்தான், படிக்க கண்டேன், பாடி கேட்டேன், எழுந்து நின்றான். வினையெச்சம் நான்கு வகைப்படும். ஒன்று தெரிநிலை வினையெச்சம், இன்னொன்று குறிப்பு வினையெச்சம், மூன்றாவது முற்றெச்சம், நான்காவது எதிர்மறை வினையெச்சம். ஒன்று தெரிநிலை வினையெச்சம்: காலத்தையும் செயலையும் உணர்த்தி வினைமுற்றை கொண்டு முடியும் எச்ச வினை தெரிநிலை வினையெச்சமாகும்.
எடுத்துக்காட்டாக படித்து தேறினான், பார்க்க செல்கிறான். இதில் படித்து, பார்க்க என்னும் வினையெச்சங்கள் எச்ச வினையாய் நின்று காலத்தை உணர்த்தி தேறினான், செல்கின்றான் என்னும் வினைமுற்றை கொண்டு முடிவதால் இது தெரிநிலை வினையெச்சமாகும். எடுத்துக்காட்டாக உண்டு மகிழ்ந்தான், எழுந்து வந்தான், ஓடி செல்வான். இரண்டாவது குறிப்பு வினையெச்சம். எச்ச வினையானது காலத்தை உணர்த்தாமல் பண்பினை உணர்த்தி வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அது குறிப்பு வினையெச்சம் ஆகும். எடுத்துக்காட்டாக மெல்ல பேசினான், நோயின்றி வாழ்ந்தான். மேலும் வினையெச்ச வகைகளாக முற்றெச்சம், எதிர்மறை வினையெச்சம். முற்றெச்சம் இது ஒரு வினைமுற்று சொல் எச்ச பொருளில் வந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சமாகும். எடுத்துக்காட்டாக பெண்கள் பாடினார்கள், மகிழ்ந்தார்கள். மாணவர்கள் படித்தனர், தேர்ந்தனர். இதில் பாடினார்கள், படித்தனர் என்னும் வினைமுற்று பாடி, படித்து என்னும் வினையெச்ச பொருளில் வந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவதால் இது முற்றெச்சமாகும். எதிர்மறை வினையெச்சம். வினையெச்சமானது எதிர்மறையான பொருளில் வரும். எடுத்துக்காட்டாக நில்லாது சென்றான், உண்ணாது இருந்தான் என்பதாகும். இது கால வகையால் மூன்று வகைப்படும். அவை இறந்த கால வினையெச்சம், நிகழ்கால வினையெச்சம், எதிர்கால வினையெச்சம். எடுத்துக்காட்டுகளாக நடந்து சென்றான், சொல்லி சென்றான் இவை இறந்த கால வினையெச்சம். நடந்து செல்கிறான், சொல்லி செல்கிறான் இவை நிகழ்கால வினையெச்சம். நடந்து செல்வான், சொல்லி செல்வான் இவை எதிர்கால வினையெச்சமாகும். வினையெச்ச வாய்ப்பாடுகள். இது மூன்று காலங்களுக்கும் வினையெச்ச வாய்ப்பாடுகள் உள்ளன. இவை இறந்த கால வினையெச்ச வாய்ப்பாடுகள். செய்து, செய்பு, செய்யா, செய்யு, செய்தன என்னும் ஐந்தும் இறந்த கால வினையெச்ச வாய்ப்பாடுகளாகும். நிகழ்கால வினையெச்ச வாய்ப்பாடுகள். செய நிகழ்கால வினையெச்ச வாய்ப்பாடு ஆகும். எதிர்கால வினையெச்ச வாய்ப்பாடு செய்யின், செய்யிய, செய்யியர், வான், பான், பாக்கு என்னும் ஆறும் எதிர்கால வினையெச்ச வாய்ப்பாடு ஆகும்.